இருக்கிறேன்.
பெண்களுக்கு மருதாணி தானங்க ரொம்ப பிடிக்கும்.
அது அதுதான் சார், மேரேஜுக்கு வச்ச மருதாணி முடிஞ்ச உடனே முடிஞ்சிருச்சு. அதனால உடனே ரொம்ப ஆசைப்பட்டு பக்கத்து வீட்டுல அவங்கள அரைக்க சொல்லி கையில வச்சிருந்தேன் சார். சரி அவர் வர்றதுக்குள்ள கழுவிடலாம் அப்படின்னு இருக்கிறப்ப அன்னைக்கு பார்த்தா அவரு நான் வச்சது வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வச்சிருப்பேன், அவர் சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்தோன்னா கொஞ்சம் டீ போடு அப்படின்னாரு. இங்க பாருங்க என்னோட கையில மருதாணி வச்சிருக்கிறேன்னு காமிச்சோன்னா அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த அழகை பாக்குறதுக்கு தான் நான் ஆறு மணிக்கு ஓடி வந்தேன்னா இப்ப இந்த போய் மரியாதை அதுல அந்த கைய கழுவிட்டு வந்துட்டு நீ டீயை போடுற வேலையை பாருன்னாரு சார்.
எங்கேயாவது மருதாணி வச்சிருந்த கைகளை பார்க்கிறப்போ அந்த வாசனையை நுகர்றப்ப எப்படி இருக்கும்?
பிடிக்கும் பிடிக்கும், வைக்க மாட்டேன்.
பிடிக்கும். ஆனா வைக்க மாட்டீங்க.
என்னுடைய வளகாப்புக்கே வச்சது இல்லை நான், வச்சது இல்லை நான்.
உங்க வளகாப்புக்கே வைக்கல. ஓ, இல்ல நல்ல நாள் பெரிய நாள் வீட்டுல எல்லா பெண்களும் மருதாணி வைக்கிறப்ப
வைக்கிறப்ப அப்படியே சைலண்டா நான் போயிருவேன் சார். அந்த இடத்த விட்டு நான் போயிருவேன்.
ம்
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா நான் வந்து போடுறது இல்லைன்னு ஒரு வைராக்கியம் வச்சிருக்கிறேன்.
வச்சுக்கிறது இல்ல. பெண்களுக்கு மருதாணி தானங்க ரொம்ப பிடிக்கும்.
அது அதுதான் சார், மேரேஜுக்கு வச்ச மருதாணி முடிஞ்ச உடனே முடிஞ்சிருச்சு. அதனால உடனே ரொம்ப ஆசைப்பட்டு.